Anitha Pushpavanam Kuppusamy Viha YouTube channel அன்பர்கள் அனைவருக்குமே அன்பான வணக்கம். இன்றைக்கு இந்த பதிவில் ஆடி மாதத்தை முன்னிட்டு அம்மனுக்குரிய ஒரு சிறப்பு செய்தியை பார்க்க போகிறோம். ஆடி மாதத்தின் சிறப்பை பார்க்க போகிறோம். அது என்ன செய்தியாக இருக்கும் என்பதை பார்ப்பதற்கு முன்பாக இன்றைக்கு பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காண இருக்கின்ற அனைவருக்குமே என்னுடைய வாழ்த்துகள். உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் அனைத்து நலங்களும் வளங்களும் கிடைக்கப்பெற்று நீடூழி வாழணும்னு நான் அம்மன் கிட்ட பிரார்த்திக்கிறேன். இந்த காணொளியை காண்கின்ற அனைவருக்குமே இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். ஆடி மாதம் துவங்கிட்டாலே எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷம். எல்லா அம்மன் கோயில்கள்லையும் ஸ்பீக்கர் கட்டிட்டு பாட்டு அம்மன் பாடல்களாக போடுவாங்க. காலையில் சீக்கிரமே எழுந்து ஜெகஜோதியாக ஒவ்வொரு கோயிலும் இருக்கும். அது ஒரு விதத்தில் சந்தோஷம். அனைத்து அம்மன் கோயில்கள்லையும் திருவிழாக்கள் ஜெகஜோதியாக நடக்கும். அங்கே நிறையா விளையாட்டு மைதானங்கள் எல்லாம் அமைக்கப்பட்டு அதில் குழந்தைங்கள்லாம் சந்தோஷமாக விளையாட போவாங்க, ஒன்று கூடுவாங்க. அது ஒரு விதத்தில் சந்தோஷம். அடுத்தது பார்த்திங்கன்னா இதுவரைக்கும் பூட்டி இருந்த அம்மன் கோயில்கள் எல்லாம் கூட திறக்கப்பட்டு அந்த அம்மன் கோயில்களில் விழா அம்மனுக்கு எடுத்து சிறப்பாக செய்வாங்க. அது ஒரு விதத்தில் சந்தோஷம். அடுத்தது பார்த்திங்கன்னா இன்னொரு சந்தோஷம், நிறைய பேருக்கு அம்மன் குலதெய்வமாக இருப்பாங்க. அவங்க பல்வேறு நாடுகளில் பல்வேறு ஊர்களில் வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் இந்த ஆடி மாதத்தில் தன்னுடைய குலதெய்வமான அம்மனுக்கு திருவிழா எடுப்பதற்காக ஒன்று கூடுவாங்க பாருங்க. ஒன்று கூடி திருவிழா எடுத்து அதில் ஒருவருக்கொருவர் உறவு பாராட்டி, அன்பு பாராட்டி, நட்பு பாராட்டி அவர்களுடைய அன்பையும் உறவையும் மேலும் வலுப்படுத்திக்கிறாங்க. அது பார்த்திங்கன்னா அந்த சந்தோஷத்தை வாழ்நாள் முழுவதும், அதாவது அடுத்த ஆடி வர்ற வரைக்கும் மறக்காம மனசுக்குள்ள போட்டு போட்டு மென்னுகிட்டு இருப்பாங்க. இப்படி ஒவ்வொரு விதமான சந்தோஷங்கள் அம்மன்னால ஏற்படுது இந்த ஆடி மாதம் முழுவதுமே. குறிப்பாக பெண்களுக்கு இந்த ஆடி மாதம் முழுவதுமே தன்னுடைய தலைவியான அம்மனை வணங்குறதுல ரொம்பவே சந்தோஷம். கடந்த முறை ஆடி மாதத்துல வச்சிருக்கிற வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேறி இந்த வருடத்துல நிறைவேறி இருக்கும். அதுக்காக பார்த்தீங்கன்னா அந்த நன்றி செலுத்த எல்லாரும் போவாங்க. பெண்கள் ஆண்கள் எல்லாருமே போய் பால் குடம் எடுக்கிறது, கரகம் எடுக்கிறது, தீ மிதிக்கிறது, வேப்பிலை ஆடை கட்டுவது, எலுமிச்சை மாலை சாற்றுவது, இது போல பல வேண்டுதல்கள் இருக்கும். அதை நிறைவேற்றுவது வழக்கமாக இருக்கு. இன்றைக்கு இந்த பதிவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடி மாதம் ஏன் சிறப்படைகின்றது, அதிலேயும் அம்மனுக்கும் வேப்ப மரத்திற்கும் உள்ள நெருங்கிய தொடர்பு என்ன. இந்த ஆடி மாதத்துல அம்மனுக்கு கூழ் படைக்கும் போது அந்த கூழிலே வேப்ப இலைகளை போட்டு அங்க வரக்கூடிய பக்தர்களுக்கெல்லாம் பிரசாதமாக கொடுப்பது எதனால?
வேப்பிலை ஆடை கட்டுவது எதனால? வேப்ப மரத்திற்கு கீழே அம்மனை வைத்து வழிபடுவது எதனால என்கின்ற தகவல்களை எல்லாம் பார்க்க போறோம். இந்த அம்மனுக்கும் வேப்ப மரத்திற்கும் உள்ள தொடர்புக்கு ஒரு புராண கதை இருக்கு. அந்த புராண கதையை நம்ம முதல்ல பார்த்துடலாம். ஒரு முறை சிவபெருமான் கையிலையில தனிமையாக இருக்கின்றார். அப்போ சிவபெருமானை தரிசனம் செய்ய வேண்டும் என்று ரொம்ப நாளாக காத்து கிடந்த தேவகுல மங்கையான ஆடி என்கின்ற பெயர் கொண்ட அந்த மங்கை பாம்பு உருக்கொண்டு கைலைக்குள்ள யாருமே பார்க்காதவன்னா நுழைஞ்சிடுறா. சிவபெருமான் அருகில போன உடனேயே பார்வதி உருக்கொண்டு நிற்கிறாள். சிவபெருமான் ஒரு கசப்புத்தன்மையை உணர்கிறார். வந்தது பார்வதி அல்ல அப்படின்றது தெரிஞ்சிருது சிவபெருமானுக்கு. முக்காலமும் உணர்ந்தவராச்சே. அப்போ தன்னுடைய சூலாயுதத்தை எடுத்து அந்த பெண் மீது ஏவுகின்றார். அவளை அழிக்க முற்படுகின்றார். அந்த சூலாயுதத்திலிருந்து வெளிப்படுகின்ற தீப்பொறிகள் அந்த ஆடி என்கின்ற பெண் மீது பட்ட உடனேயே அவள் புனிதமடைகின்றாள். அப்போ சிவபெருமான் கிட்ட பார்த்து சொல்றா, உங்களுடைய அன்பான பார்வை என் மீது படணும்னு நான் ஆசைப்பட்டேன், அதனால தான் இப்படி செஞ்சுட்டேன் அப்படின்னு சொன்ன உடனேயே சிவபெருமான், என்னுடைய தேவி இல்லாத நேரத்துல நீ இப்படி வந்தது தவறு, அதனால இந்த தவறுக்காக நீ பூலோகத்துல போய் கசப்பான மரமாக பிறப்பெடுக்க வேண்டும் அப்படின்னு சாபத்தை கொடுத்துடுறாரு. அதாவது பூலோகத்துல போய் நீ கசப்பான மரமாக இருக்கணும்ன்ற ஒரு சாபத்தை கொடுத்துடுறாரு. பொதுவாகவே கசப்பு இருக்கின்ற இடத்துல யாராவது போவாங்களா? இனிப்பா இருந்துச்சுன்னா மாம்பழம் இனிக்குது, அங்க போயிடுவோம். பலாமரம் சுவையாக இருக்கு, இனிப்பாக இருக்கு, அதெல்லாம் விரும்புகிறோம் நம்ம. ஆனால் கசப்பாக இருக்கக்கூடிய மரத்தை யாராவது நேசிப்பார்களா? அதனால தான் சிவபெருமான் கசப்பான மரம் கொண்டு பிறப்பெடுப்பாய் அப்படின்ற ஒரு சாபத்தை கொடுத்துடுறாரு. அதை கேட்ட ஆடி, என்னை மன்னிச்சிருங்க, உங்களுடைய கடைக்கண் பார்வை படுறதுக்காக தான் இப்படி ஒரு தவறை செஞ்சுட்டேன் அப்படின்னு திரும்ப மன்னிப்பு கேட்டு எனக்கு ஏதாவது ஒரு சாப விமோசனம் தரணும் அப்படின்னு வேண்டி நிற்கிறாள். அப்போ சிவபெருமான் அவளுக்கு சாப விமோசனம் தருவதற்காக மீண்டும் அவள் வேண்டியதற்கு இணங்க சொல்கிறார், நீ கசப்பான மரமாக இருந்தா கூட ஆதி சக்தியின் அருள் பெற்றவளாக இருப்பாய். அதனால அம்மனை வணங்குகிறவள் அனைவருமே உன்னையும் வணங்குவார்கள். நீ கசப்பான மரமாக பூலோகத்திலே இருந்து மக்களுக்கு நன்மையை செய்ய வேண்டும், மக்களுக்கு நன்மையை செய்வாய், அதனால மக்கள் உன்னை கொண்டாடுவார்கள், நீ இருக்கின்ற இடத்துல அம்மன் இருப்பாள் அப்படின்ற ஒரு வரத்தையும் தந்துடுறாரு. அதாவது சிவபெருமான் கொடுத்த சாபமே அந்த ஆடி என்கின்ற மங்கைக்கு வரமாக போயிருது. அதை மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொண்ட ஆடி என்னும் மங்கை பூலோகத்துல வேப்ப மரமாக இருக்கின்றாள். அதனால தான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் வேப்ப மரம் இருக்கின்ற இடத்துல எல்லாம் அம்மனுடைய சிலை வச்சிருப்பாங்க. இப்போ மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி கோயில்ல முதல்ல அம்பாள் சுயம்புவாக வந்தாங்க. அப்புறம் வேப்ப மரம் வந்தது. அந்த வேம்பிலிருந்து பால் ஊத்துச்சு அப்படின்றதெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? ரொம்ப பிரபலமாக இருக்கக்கூடிய ஆதிசக்தி இல்லையா? அப்போது சிவபெருமான் சொன்ன அந்த ஆதிசக்தியின் அருள் அங்கே இருக்கிறத நம்ம உணர்வோம். அந்த வேப்ப மரத்திற்கும் அம்மனுக்கும் உள்ள தொடர்பை நம்ம அங்கே உணர முடியுது. அதே போல வேப்ப மரத்தை அம்மனாக நினைத்து இன்றைக்கும் நிறைய பேர் வழிபட்டுக்கிட்டு வர்றாங்க. பயணம் செய்யும் போது நிறைய பேர் ஒரு விஷயத்தை கவனிச்சிருப்பீங்க. வேப்ப மரத்திற்கு கீழே அம்மன் சிலை இல்லைன்னா கூட சில வேப்ப மரங்கள்ல அங்கே மஞ்சள் எல்லாம் நல்லா பூசி குங்கும பொட்டு வச்சு அதற்கு ஒரு மாலை, பூ மாலை சாற்றி அல்லது பூ கிள்ளி வச்சு அதற்கு ஒரு பாவாடையும் கட்டி வச்சிருப்பாங்க. இல்லாட்டி சிகப்பு நிறத்துல சேலையை, சிகப்பு மஞ்சள் பச்சை இந்த மாதிரி சேலையை கூட கட்டி வச்சிருப்பாங்க அந்த வேப்ப மரத்திற்கு. அப்படி ஒரு புனிதமான மரமாக அந்த வேப்ப மரம் அப்படின்னாலே அம்பாள் அப்படின்றத நினைச்சு இன்றைக்கும் வழிபட்டுக்கிட்டு வர்றாங்க. இது நிறைய கிராமத்துல பார்க்கலாம், சின்ன சின்ன ஊர்களில் பார்த்துருப்பீங்க. ஏன் நம்ம சென்னையில் கூட, சென்னையை ஒட்டி உள்ள பக்கத்து ஊர்கள் எல்லாம் கூட இந்த மாதிரி செய்யறத பார்த்துருப்பீங்க. இப்படி வேப்ப மரத்தினுடைய சிறப்பை இந்த புராண கதை மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அதே போல ஆடி மாதத்தின் சிறப்பையும் புரிஞ்சுக்கிட்டோம். இந்த ஆடி மாதம் முழுவதுமே அந்த தேவகுல மங்கை ஆடி என்கிறவள் அம்பாளின் சிவசக்தி அருள் பெற்று இங்கே கொண்டாடப்படுகின்றாள். அடுத்தது சிவபெருமான் ஒன்று சொன்னார் இல்லையா, பூலோகத்துல நீ வேப்ப மரமாக இருந்து மக்களுக்கு நன்மையை செய்ய வேண்டும் அப்படின்னு. வேப்ப மரத்தை நம்ம தொட்டு கும்பிடுறதுனால நமக்கு நன்மை கிடைக்குதா அப்படின்னு கேட்டிங்கன்னா கட்டாயம் கிடைக்குது. ஏன்னா வேப்ப மரத்தில் ஆக்சிஜன், நல்ல காற்று கிடைக்கும். அந்த அம்மன் அங்கே இருக்கிறனால நம்ம அந்த அம்மனை சுற்றி, அந்த மரத்தையே சுற்றி வருவதனால அங்கே நல்ல ஆக்சிஜன், நமக்கு தேவையான ஆக்சிஜன், நல்ல காற்று கிடைக்கும் பொழுது நம்முடைய உடலும் மனமும் நல்லா செயல்படும். அதுக்காக பார்த்தீங்கன்னா வேப்ப மரத்துக்கு கீழே விஞ்ஞான காரணமும் சொல்கிறேன், மெய்ஞான காரணமும் உங்களுக்கு சொல்கிறேன். நம்ம பெரியவங்க அத்தனை பேருமே பார்த்தீங்கன்னா நம்ம மூதாதையர்கள் எல்லாமே காலங்காலமாக சொல்லி வந்த செய்திகள் எல்லாமே எல்லாத்துலேயுமே விஞ்ஞானமும் மெய்ஞானமும் இருக்குது. அவர்களுக்கு அந்த விஞ்ஞானம்னு தெரியாமையே நிறைய ஆன்மீக செய்திகளாக, மெய்ஞானமாக, பாரம்பரிய பழக்க வழக்கங்களாக சொல்லி வச்சிருக்காங்க. இப்படி நல்ல காற்று கிடைக்கின்றனால அந்த மரத்திற்கு கீழே அம்மனை வைத்து எல்லாரும் அதை சுற்றிட்டு வரட்டும், அப்படியாவது நல்ல காற்று கிடைச்சி அவங்க ஆரோக்கியம் நல்லா இருக்கட்டும் அப்படின்றது ஒன்று. அடுத்தது இந்த ஆடிக்கூழில் வேப்ப இலைகளை போட்டு தர்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெய்ஞான காரணத்தை, அதாவது ஆன்மீக காரணத்தை நம்ம பார்த்துட்டோம். இப்போ விஞ்ஞான காரணத்தை நான் சொல்கிறேன். இந்த ஆடி மாதம் அப்படின்றது எப்பேற்பட்ட ஒரு சூழல், அதாவது ஒரு அட்மாஸ்பியர் அப்படிம்பாங்க இல்லையா, அந்த கால மாறுபாடு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெயில் போயிட்டு வெயில் தணிஞ்சு அப்போ தான் ஒரு குளிர்ச்சி தன்மையை, கால மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குது, குளிர்ச்சி தன்மையை ஏற்படுத்தி கொடுக்குது. ஒவ்வொரு கால மாற்றத்தின் போதும் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு கிருமிகளால் மக்களுக்கு ஏதாவது ஒரு நோய் வரும். இப்போ நல்லா சூடு இருக்கின்ற நேரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த அம்மை போடும். அதுக்கப்புறம் இந்த ஆடி மாதம் வந்த பின்னாடி மழை கொஞ்சம் பேஞ்சு நிறைய கிருமிகள் மூலமாக தொற்றுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அந்த தொற்றுகளை எல்லாம் தடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆடிக்கூழில் இருக்கிற வேப்ப இலைகளை அத்தோட அந்த கூழ் அந்த ராகியே வந்து நல்ல சத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதாவது நோய் தொற்றை தடுக்கக்கூடியது அதில் இருக்கக்கூடிய சக்தி, அதாவது சத்து, அதில் இருக்கக்கூடிய எனர்ஜி, அந்த ராகியில் இருக்கக்கூடிய சத்து இருக்கு இல்லையா, அது வந்து நமக்கு நோய் தொற்றை தடுப்பதற்கு ஒரு காரணமாக இருக்குது. அதுலேயும் நம்ம வந்து வேப்ப இலைகள் போடும்போது எந்த விதமான ஒரு நோய் தொற்றுகளும் கிருமிகளால் ஏற்படாமல் பாதுகாக்கும். அப்போது சிவபெருமான் சொன்னது இங்கே நடக்குதா? பூலோகத்தில் இருந்து நீ மக்களை பாதுகாக்க வேண்டும், மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் அப்படின்னு அந்த ஆடி என்கின்ற மங்கையிடம் இந்த வேப்ப மரத்திடம் சொல்லியிருக்கார் இல்லையா. அது இப்போ உங்களுக்கு விஞ்ஞான காரணம் மெய்ஞான காரணம் ரெண்டுமே புரிஞ்சிருக்கும். இந்த வேப்பிலை ஆடையெல்லாம் அம்மனுக்காக கட்டுவாங்க நேர்த்தி கடன் செலுத்துவதற்கு. சிலருக்கு இந்த தோலில் நிறைய பிரச்சனைகள் தீராத வண்ணம் இருக்கும். எந்த டாக்டர்கிட்ட போயும் சரியாயிருக்காது, ஃபங்கஸ் எல்லாம் ஃபார்ம் ஆயிருக்கும். அப்படி இருக்கிறவங்க இந்த வேப்ப இலை ஆடை கட்டி கொண்டு அம்மனுக்கு நேர்த்தி கடன் செலுத்தினாங்கன்னா அவர்களுடைய நோய்கள் எல்லாம் தீரும். அதே போல வீட்டில் விஷக்கிருமிகள் எல்லாம் வராமல் இருக்கிறதுக்காக இன்றைக்கும் கிராமப்புறங்களில் சின்ன சின்ன ஊர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டு வாசல்ல நிலவாசல்ல வேப்பிலை கொத்த ஒன்று எடுத்து சொருகி விட்டுடுறாங்க. இன்னைக்கு நம்ம என்னென்னமோ தேடி போயிட்டு இருக்கோம். என்ன மருந்து ஸ்ப்ரே பண்ணால் நமக்கு இந்த விஷ ஜந்துக்கள் வீட்டில் வராமல் இருக்கும் அப்படின்றதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஒன்றும் இல்லை, நீங்கள் வேப்பம் கொத்து ஒன்று எடுத்து சொருகி விட்டுருங்க. அது பார்த்திங்கன்னா அம்மனை நம்ம சிறப்பு செய்வது போலவும் இருக்கும். அதே போல் நமக்கு எந்த விதமான ஒரு நோய் தொற்றுகளும் ஏற்படாத வண்ணம் அந்த வேப்பிலை நம்மை காக்கும். ஆக மொத்தத்தில் நம்ம இந்த ஆடி மாதத்தில் அம்மனை வழிபடும் பொழுது நம்ம வீட்டிலே வழிபாடு செய்தால் வேப்பிலைகளை நம்ம வைத்து நைவேத்தியத்திற்கு வைத்து கூட வழிபாடு செய்யலாம். எந்த ஒரு நைவேத்தியம் செஞ்சால் கூட ஒரு வேப்பிலையாவது அதில் போட்டு அதை அம்மனுக்கு படைத்து அதற்கு பிறகு நம்ம சாப்பிடலாம். ரொம்ப நல்லது. எப்படி நம்ம வந்து துளசி தளத்தை என்ன பண்ணுறோம்னா மகாலட்சுமிக்கு அல்லது பெருமாள் வழிபாட்டில் பிரசாதங்களை துளசி தளத்தை போடுறாங்களா, ஒன்றாவது போடுவாங்க. துளசி இலையே போட்டு அதை பக்தர்களுக்கு கொடுப்பாங்க இல்லையா. அதுபோல் இந்த ஆடி மாதத்தில் முடிந்த அளவு நம்ம வேப்பிலைகளை வந்து பிரசாதத்தில், அதாவது நைவேத்தியத்தில் போட்டு அதை வந்து நம்ம சாப்பிட்றது ரொம்பவே சிறப்பு. அம்மனுக்கு பிடித்தமான இந்த வேப்பிலையை படைக்கும் பொழுது அம்மனும் மகிழ்ச்சி அடைவாங்க, நமக்கும் நோய் தொற்று ஏற்படாது. சரி, இந்த செய்தி கட்டாயம் உங்களுக்கு ஒரு பயனுள்ள செய்தியாகத்தான் இருக்கும். இதை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் மற்றும் நண்பர்களுக்கு பகிரணும் அப்படின்றது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். இப்போ நம்ம Viha Online பற்றி சொல்கிறேன். Viha Online என்பது எங்களுடைய ஆன்லைன் ஷாப். எங்கள் குடும்பத்தில் நான், என் கணவர், என் பிள்ளைகள் எல்லாம் சேர்ந்து நடத்திக்கிட்டு இருக்கோம். இது வரைக்கும் எங்களுடைய Viha online shopping app download பண்ணாதவங்க உடனே ப்ளே ஸ்டோர், ஆப் ஸ்டோர் போயிட்டு தம்ப்நெயிலில் கொடுக்கப்பட்டிருக்கின்ற Viha Online ஸ்பெல்லிங் போட்டு டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் ஓப்பன் பண்ணிங்கன்னா கூட எங்களுடைய Viha Online லிங்க்ஸ் எல்லாம், அதாவது ப்ளே ஸ்டோர், ஆப் ஸ்டோருக்கான லிங்க்ஸ் தரப்பட்டு இருக்குது. Viha.online என்கின்ற இ-காமர்ஸ் வெப்சைட் நடத்திட்டு வரோம், அதற்கான லிங்க்கும் தரப்பட்டு இருக்குது. அது தவிர எங்களுடைய Viha கடை பொருள்களை நேரில் பார்த்து வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எங்களுடைய Viha கடைக்கு வர்றதுக்கான address, phone number, customer care number மற்றும் ஸ்டோர் அட்ரஸ், ஸ்டோருடைய கூகுள் ரூட் மேப் லிங்க் எல்லாம் தரப்பட்டிருக்கு. எங்களுடைய Viha ஆன்லைனில் நிறைய புது புது பொருள்கள், நிறைய சிலைகள், நிறைய விளக்குகள், நிறைய நான் செய்யக்கூடிய பொருள்கள் எல்லாம் பார்த்திங்கன்னா, அதாவது 100% ஹெர்பல் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். நிறைய பேர் அதனால் பயனடைஞ்சு ரொம்ப நல்லா இருக்குது. அதாவது நம்முடைய பொருள்கள் வாங்கி பயன்படுத்துகிறவங்களுக்கு தெரியுது ரொம்ப நல்லா பியூரிட்டி நல்லா இருக்குது அப்படின்ற மாதிரி பாராட்டிகிட்டு இருக்கீங்க. அதற்காக என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். இதில் சில முக்கியமான செய்திகள் சொல்கிறேன். அதாவது எங்களுடைய Viha Online ஆப்லையும் எங்களுடைய viha.online e-commerce வெப்சைட்டில் மற்றும் எங்களுடைய Viha கடையில் கிடைக்கக்கூடிய எங்களுடைய பொருள்கள் வேறு எந்த ஆன்லைன் ஷாப்பிங் ஆப்லையும் மற்றும் வேறு எந்த வெப்சைட்லையும் வேறு எந்த கடைகள்லையும் கிடைக்காது. என்னென்னா எங்களுடைய Viha என்கின்ற பெயர் தாங்கி வேறு வெப்சைட்டில் அல்லது வேறு ஆன்லைன் ஷாப்பிங் ஆப்பில் அல்லது வேறு கடைகளில் கிடச்சுன்னா அதற்கும் எங்களுக்கும் தொடர்பு கிடையாது. அப்படி எங்கேயுமே நாங்கள் விற்கிறதுக்கு கொடுக்கல. அப்படி இருந்ததுன்னா நான் கட்டாயம் தெரிவிப்பேன். அது வந்து டூப்ளிகேட்டுன்னு தெரிஞ்சுக்கோங்களேன். என்னுடைய பெயரை போட்டு அப்புறம் வந்து அது என்னோடய பொருள் நினச்சி நீங்கள் வாங்கி ஏமாற வேண்டாம். அதனால் பயன் கிடைக்கலன்னா என்ன தான் நீங்கள் திட்டுவீங்க. அதுக்காக தான் திரும்ப திரும்ப இந்த செய்திகளை நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஒவ்வொரு பதிவுலையும் புதிதான பார்வையாளர்கள் வர்றாங்க இல்லையா, அவங்களுக்காக சொல்லப்படுகின்ற செய்திகள். இந்த பதிவை முடிக்கிறதுக்கு முன்னாடி இன்னொரு செய்தியும் சொல்கிறேங்க. நிறைய பேர் வந்து இது என்ன, இதற்கு கொஞ்சம் பதில் சொல்லுங்கள், அதற்கு கொஞ்சம் பதில் சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. கட்டாயம் அதற்கான பதிவுகள் உங்களுக்கு தொடர்ந்து இனிமேல் வரும். அதை நீங்கள் பார்த்து மகிழலாம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
அன்பான வாடிக்கையாளர்களே, உங்கள் Viha ஸ்டோரில் பூஜை பொருட்கள், சிலைகள், ராசிக்கற்கள், வாஸ்து பொருட்கள், விதைகள், பாரம்பரிய அரிசி வகைகள், சிறுதானியங்கள், ஆர்கானிக் பொருட்கள், மூலிகை எண்ணெய், மளிகை பொருட்கள், மரச்செக்கு எண்ணெய், மரப்பொருட்கள், வெள்ளி ஆபரணங்கள், கிஃப்ட் ஆர்டிகல்ஸ், காட்டன் மற்றும் பட்டு புடவைகள், காட்டன் சுடிதார்கள், பட்டு பாவாடை, குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பொருட்கள், ஹை குவாலிட்டி இமிடேஷன் நகைகள், வீட்டு உபயோகப் பொருட்கள், ஜூட் பேக்ஸ், ஹேண்ட்மேட் சோப்ஸ், அழகு சாதன பொருட்கள், சிறுதானிய பிஸ்கெட்டுகள், ஹோம் அப்ளையன்சஸ், இன்னும் பற்பல பொருட்கள் விற்பனைக்குள்ளது. விஹா ப்ராடக்டுகளை நீங்கள் வாங்க விரும்பினால் அது எங்களுடைய Viha.online website மற்றும் சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் உள்ள எங்கள் விஹா ஸ்டோரில் மட்டுமே கிடைக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். வேறு எந்த ஆன்லைன் வெப்சைட்களிலும் விஹா ப்ராடக்டுகள் விற்பனைக்கு கிடையாது என்பதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். எங்கள் விஹா ஸ்டோரின் விலாசத்தை கண்டறிய கூகுள் மேப்ஸில் விஹா ஸ்டோர் என்று டைப் செய்தால் வழியை கண்டறியலாம். www.viha.online வெப்சைட்டிலும் விஹா ஸ்டோரின் அட்ரஸ் உள்ளது.